Vel Maaral பாடல் 15. சுரர்க்கும் முனிவரர்க்கும் மகபதிக்கும் விதிதனக்கும் அரிதனக்கும் நரர்தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும். இந்த பாடலினுடைய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுரர்க்கும் அப்படிங்கிற வார்த்தை தேவர்களை குறிக்கும், முனிவரர்க்கும் அப்படிங்கிற வார்த்தை முனிவரையும், மகபதி இந்திரனையும், விதிதனக்கும் அப்படின்னா விதியை எழுதக்கூடிய பிரம்மனையும், அரிதனக்கும் அப்படிங்கிற வார்த்தை திருமாலையும், நரர்தமக்கும் அப்படிங்கிற வார்த்தை உலகத்தில் உள்ள மக்களையும் குறிக்கும். அதாவது தேவர்கள், முனிவர்கள், இந்திரன், விதியை எழுதும் பிரம்மன், எல்லோரையும் காப்பாற்றும் கடவுளாக அறியப்படும் திருமால், உலகத்தில் உள்ள அனைத்து மக்கள், இவங்க எல்லோருக்கும் ஏற்படக்கூடிய தீமையை முருகனின் வேல் மோதி அழித்து விடுமாம். இதுதான் இந்த பாடலினுடைய பொருள். இந்த பாடலில் சிவபெருமானை பற்றி சொல்லியிருக்க மாட்டாங்க. ஏன்னா அவர் கடவுளுக்கெல்லாம் கடவுள். அதையும் இந்த இரண்டடியில் சொல்லாமல் நமக்கு சொல்லியிருக்காரு அருணகிரிநாதர். இதுதான் இந்த பாடலினுடைய பொருள். நன்றி, வணக்கம்.